முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களை வணங்கி நடைபெற்று முடிந்த உள்ளாட்சி தேர்தலில் சேலம் மாநகராட்சியினுடைய நாற்பத்தி மூணாவது கோட்டத்திற்கு வேட்பாளராக கழகத்தினுடைய முதன்மைச் செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் நேரு அவர்களும் சேலம் மத்திய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் வழக்கறிஞருமான அன்புக்குரிய சகோதரர் ராஜேந்திரன் அவர்களும் எனக்கு நாற்பத்தி மூணாவது கோட்டத்திலே திமுகவினுடைய கூட்டணியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பளித்தனர். அப்படி அளிக்கப்பட்ட வாய்ப்பின் அடிப்படையில் நாற்பத்தி மூணாவது கோட்டத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும், அனைத்து வாக்காளர் பெருமக்களும் பெருவாரியான வாக்குகள் அளித்து சேலம் மாநகராட்சியின் அறுபது கோட்டத்திலேயே ஏழாயிரத்திற்கு மேல் வாக்களித்த முதன்மையான கோட்டமாக இன்றைக்கு அவர்கள் நடத்தியிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கும் அதே நேரத்தில் தலைவர் கலைஞரிடத்திலே உங்களுக்கு தளபதியாரிடத்தில் என்ன பிடிக்கும் என்று கேட்டதற்கு அவரிடத்திலே உழைப்பு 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 என்று கூறியதனுடைய அடிப்படையில் தளபதி அவர்கள், கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் சென்று தன்னுடைய செயல்பாட்டினை நாங்கள் சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் என்று சொல்லி அவர்கள் வாக்கு சேகரித்து இன்றைக்கு முதலமைச்சராக வீற்றிருக்கின்றார். அப்படிப்பட்ட முதல்வர் இன்றைக்கு அவருடைய செயல்பாடானது பாலுக்கு லிட்டர் மூன்று ரூபாய் குறைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நகர பேருந்திலே பெண்கள் இலவசமாக பயணம் செய்யக்கூடிய வகையிலே அவர்கள் திட்டங்களை செயல்படுத்தியிருக்கின்றார். இப்படிப்பட்ட திட்டங்களையெல்லாம் பொதுமக்கள் உணர்ந்து இன்றைக்கு உள்ளாட்சியில் பெருவாரியான அதிகப்படியான இடங்களை இன்றைக்கு வெற்றி சூடி இன்றைக்கு அளித்திருக்கின்றனர். அப்படிப்பட்ட மக்களுக்கு நாற்பத்தி மூணாவது கோட்டத்தின் மக்களுக்கு அடிப்படை தேவைகள் எதுவுமே பத்தாண்டு காலமாக அதிமுக ஆட்சியில் அடிப்படை தேவைகள் சாக்கடை வசதி, சாலை வசதி, குடிநீர் வசதி, போர்வெல் ரிப்பேர், இந்த மாதிரி அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லை. வாந்தாப்பிள்ளைக்காடு என்று சொல்லக்கூடிய பகுதியாக இருந்தாலும், அதே நேரத்தில் குப்பைமேடு பகுதியாக இருந்தாலும், நல்லுசாமி கவுண்டர் காடாக இருந்தாலும், இந்த பகுதிகளெல்லாம் புதிதாக இன்றைக்கு நாற்பத்தி மூணாவது கோட்டத்தில் இணைக்கப்பட்ட பகுதிகள். அந்த பகுதிகளிலே அடிப்படை தேவைகள் எதுவுமே இல்லை என்பதை நான் வாக்கு சேகரித்து சென்ற நேரத்தில் நான் கண்கூடாக பார்த்தது. முதலில் இந்த நாற்பத்தி மூணாவது கோட்ட மக்களுக்கு அடிப்படை தேவைகள் அத்தனையும் சரியான முறையிலே பூர்த்தி செய்வேன். நான் ஏற்கனவே நாற்பத்தி ரெண்டாவது கோட்டத்தில் மாமன்ற உறுப்பினராக, மண்டல குழுவினுடைய தலைவராக இருந்து பணியாற்றி இருபது ஆண்டு காலமாக நானும் என்னுடைய துணைவியார் அவர்களும் நாற்பத்தி ரெண்டாவது கோட்டத்திலே பணியாற்றி சிறப்பாக பணியாற்றுவதனுடைய அடிப்படையில், அந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையில் நாற்பத்தி மூணாவது கோட்ட மக்கள் வாக்களித்திருக்கின்றனர். அந்த நம்பிக்கை நிறைவேறும் வகையில், அந்த நம்பிக்கை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் என்னுடைய செயல்பாடு இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே நான் உறுதியாக தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.